பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த இந்நாளை நற்பேறாக நாம் கருதி.
வணக்கம். ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு செல்வி தர்மரூபன் திருஷ்ஷிகா அவர்களின் எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது அம்மம்மா திருமதி கிருஷ்ணமூர்த்தி சாரதா அவர்கள் மாதகல் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கிய அந்த உயரிய உள்ளத்திற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். முதியவர்களின் பசியாற்ற தாங்கள் வழங்கிய நூறு கனடிய டாலர்கள் நிதியுதவிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாளை ஆடம்பரமின்றி இல்லாதவர்களுக்கு உதவும் அறப்பணியாக மாற்றிய தங்கள் பண்பு போற்றுதலுக்குரியது. உங்கள் குடும்பத்தின் இந்த அன்பும் ஈகையும் மென்மேலும் பெருக இறைவனை வேண்டுகிறோம். எட்டு வயது எழில் மலரே, மாதகல் மண்ணில் முதியவர் பசியாற்ற மகிழ்வுடன் பிறந்த நாள் கொண்டாடும் மழலையே, அம்மம்மாவின் பேரன்பில் நனைந்து இன்று அகவை எட்டில் அடியெடுத்து வைக்கின்றாய். கல்வியில் சிறந்தே கனவுகள் வெல்லவும், செல்வம் பெருகி சீரோடு வாழவும், பெற்றோர் புகழை பாரெங்கும் நாட்டவும் நற்றமிழ் வாழ்த்தால் நலம் பெற வேண்டுகிறோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திருஷ்ஷிகா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.